Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி செய்ய முடியும். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து எப்படி சூப்பராக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். அதை வந்து காம்பு பகுதியை பாதியை கட் பண்ணிவிட்டு, காம்பு பகுதி முழுசாக கட் பண்ணாமல் பாதி வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4 பகுதியாக கட் பண்ணிவிட்டு உள்ள சொத்தைகள்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அது போட்டு வைக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நிறம் மாறாமல் சுவையும் மாறாமல் இருக்கும். இப்போ சின்னதாக ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சிடலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் வாசி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு முக்கால் வாசி நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா கத்திரிக்காயோட நிறம்லாம் நல்லா மாறி வந்திருக்கும். அதை பார்க்கும்போதே நம்மளை நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும் தெரியும். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வதக்குனாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய் வந்து முக்கால்வாசி நல்லாவே வெந்துரு வந்துருச்சு. கத்திரிக்காயோட நிறமும் நல்லாவே மாறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 15 பல் சின்ன வெங்காயம், 4 பூண்டு, ஒரு சின்னதாக இஞ்சி, இதை வந்து நம்ம கத்திரிக்காய் வதக்குன அதே எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் ஒரு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி சைஸ் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன், அதனால் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க புளியை வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டு புளியை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் வதங்கினாவே போதும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே வெந்துருச்சு சாஃப்டாக. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு முழுமையாக சூடு ஆறுனதையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுனால கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லா சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா அதை கீறிட்டு சேர்த்துக்கலாம். 4 பூண்டு அதை பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10 பல் சின்ன வெங்காயம் 10 அல்லது 15 பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். பூண்டோட நிறம் வந்து நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டோட நிறம் நல்லாவே மாறிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன், வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது நமக்கு சாம்பார் பொடி வந்து தேவைப்படாது. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி அந்த அரைச்சி அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இதை வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரையும் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு இந்த டைமில் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம், அப்படி இல்லைன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்மளை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ அல்லது சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த சர்க்கரை சேர்க்குறதுனால இனிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இனிக்காது. ஆனால் சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட இனிப்பு தன்மை வந்து தெரியாது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் அந்த டைமில் ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா காயை கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி. உங்களுக்கு வந்து குழம்பு வந்து இன்னும் திக்காக அல்லது கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்னும் 5 நிமிஷம் கூட கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட அதிகமாகவே சாப்பிடுவாங்க.
Thank you friends.
so video.